இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வெளிப்படுத்தின சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள்.
உங்களுக்கு உள்ளதை நான் வரும் அளவும், நான் வரும் அளவும், நான் வரும் அளவும் பற்றி கொண்டிருங்கள். சரி, உங்களுக்கு பற்றி கொண்டு இருங்கள். பற்றி கொண்டிருக்கிறது, பற்றிக்கிறது இப்படின்ற வார்த்தையோட அர்த்தம் எதுனா தெரியுமா? பெருசா ஒண்ணும் கிடையாது. இறுக்கி பிடிக்கிறது. இப்போ ஒரு பொருள் கீழே விழுகுதுன்னா அதை நம்ம தூக்கி எடுக்கிறோம்ல, கீழே விழாம தாங்கி எடுக்கிறோம்ல, பற்றி எடுக்கிறோம்ல, அதுதான் பற்றி பிடிக்கிறது. ஒரு மனுஷனை நம்ம கட்டி அணைக்கிறோம்ல, அவன் விழாத பாதுகாத்துக்கிறோம்ல, அதுதான் பற்றி கொள்ளுகிறது. வேற ஒண்ணும் கிடையாது. பற்றி கொள்ளுகிறதுனா நீங்க நினைக்கிற மாதிரி வேற எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. உங்களுக்குள்ளதை நான் வரும் அளவும் பற்றி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு தேவன் சொல்லுகிறாரு. சரி, அவர் எதை எதெல்லாம் பற்றி கொள்ளணும்னு சொல்றாரு, எதெல்லாம் பற்றி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றாரு பார்ப்போம். சரி, நீங்க எல்லாம் கிறிஸ்தவங்கன்னு சொன்னா ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.
அல்லேலூயா.
நீங்க எல்லாருமே கிறிஸ்தவங்க தான். அல்லேலூயா. சரி, கிறிஸ்தவனா இருக்கிறதுக்கு சில காரியங்கள்லாம் பற்றி கொள்ள வேண்டிய ஒரு காரியமா இருக்குது. அதுல முதலாவது காரியம் புத்திமதியை பற்றி கொள்ளணுமா. ஒரு மனுஷன், ஒரு ஊழியக்காரன், ஒரு சகோதரன், ஒரு தகப்பனா இருக்கிற, ஒரு பிள்ளைக்கு அப்பனா இருக்கிற ஒருத்தன் வந்து உங்ககிட்ட ஒரு காரியத்தை சொல்றான்னு சொன்னா, அது என் வாழ்க்கையில மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தகப்பன் இருக்கலாம், தாய் இருக்கலாம், சகோதரன் இருக்கலாம், பெரியவங்க உங்களுக்கு வயசுல மூத்தவங்க யாரு வேணா இருக்கலாம். அவங்க வந்து ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்றாங்கன்னா அந்த புத்திமதியை பற்றி கொள்ளணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதிமொழிகள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள்,
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள்.
உறுதியாய் பற்றிக்கொள்.
பாருங்க, புத்திமதியை உறுதியா பற்றி கொள்ளணுமா? உறுதியா பற்றி கொள்ளணுமா? அடுத்த வசனம் அப்படி கூட வாசிக்கலாமே.
அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன்.
அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். பாருங்க, ஒரு புத்திமதி கூட ஒரு மனுஷனுக்கு ஜீவனா இருக்குமா? ஏன்னு சொன்னா அந்த புத்திமதி ஒரு மனுஷனுக்கு புத்தி தெரிந்த புத்தி உள்ள இருந்தாதான் இது நல்லது, இது கெட்டது, இது செய்யணும் செய்யக்கூடாது நம்ம பகுத்தறிகிற அந்த அறிவு இருக்கும், அந்த ஞானம் இருக்கும். அதுதான் நம்ம புத்தின்னு சொல்லுவோம். சில நம்ம ரோட்ல பார்த்திருப்போம், ட்ரெஸ்ஸு கிழிச்சிட்டு வஸ்திரம் இல்லாத அரைக்குறையுமா இருந்துக்கிட்டு குடிபோதையில இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம புத்திமதி சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு இயேசுன்றது யாருன்னு தெரியாது, கிறிஸ்தவனா யாருன்னு தெரியாது, புத்திமதினா என்னன்னு தெரியாது, புத்திமதி ஏற்றுக்கொண்டா என்ன நன்மை கிடைக்கும்ன்றது தெரியாது. ஆனா கிறிஸ்தவராகிய உங்களுக்கும் எனக்கும் சரி, இந்த புத்திமதியை பற்றி கொண்டோன்னு சொன்னா அது நம்மளுக்கு ஜீவனா இருக்குமா? அல்லேலூயா. சரி, இந்த ஜீவன் அதுக்கு மட்டும் தானா? சரி, புத்திமதியை பற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டாரு, அது ஜீவனும் சொல்லிட்டாரு. சரி, அந்த ஜீவன் எப்படிப்பட்டதா இருக்குது, அந்த புத்திமதி எப்படிப்பட்டதா இருக்குது, இந்த புத்திமதியை நம்ம காத்து கொண்டா என்னென்னலாம் இருக்குதுன்றதை கூட பார்க்கலாமே. அதே நீதிமொழிகள்ல 10ஆம் அதிகாரம் 17வது வசனம், 10:17.
புத்திமதிகளை காத்து கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான்.
புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். பாருங்க, சாதாரண வழி இல்லையா, அது ஜீவ வழியா. ஏன்னா இந்த உலகத்துல அநேக காரியங்களுக்கு, அநேக இடத்துக்கு போறதுக்கு அநேக பாதைகள் இருக்குது, அநேக வழிகள் இருக்குது. ஆனா இந்த ஜீவ வழிகள் மூலியமா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யம் போக முடியும். இந்த பரலோகத்துக்கு போகணும்னா இந்த ஜீவ வழி வேணும். இந்த ஜீவ வழி வேற யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அல்லேலூயா. அந்த வசனத்தை கூட முழுசா வாசிக்கலாமே.
கண்டிப்பை வெறுக்கிறவனோ
கண்டிப்பை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான்.
மோசம் போகிறான்.
ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு இது செய்யாத, இது தப்பு அப்படின்னு சொன்னா அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம ஒரு குடிகாரங்கிட்ட போயிட்டு, நம்ம சகோதரனா இருக்கா, நம்ம ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், அவன்கிட்ட போயிட்டு டேய் மச்சான், இது மாதிரி சரக்குலாம் போடாத, அதெல்லாம் தப்புடா, அதெல்லாம் பாவம்டா அப்படின்னு சொன்ன உடனே அவன் கேட்டு மனம் திரும்புவான்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னா அவன் அந்த கண்டிப்பை வெறுக்கிறான். எப்பயுமே சரி, நம்மளுக்கு ஒரு நண்பனா இருந்தா, ஒரு சகோதரனாங்கிறா, ஏய் நீ பண்றது தப்புனா தப்பு அப்படின்னு நம்ம டைரக்டா மூஞ்சிக்கு நேரா சொல்றோம் தெரியுமா? அந்த மூஞ்சிக்கு நேரா சொல்றான் தெரியுமா, அவன் தான் நம்மளுக்கு உண்மையான சிநேகிதனா இருக்கிறான். ஏன்னா தெய்வம் நம்மளுக்கு அப்படித்தான் இருக்கிறாரு. நீ பண்றது தப்பு, நீ பண்றது சரி, இது நல்லது, இது கெட்டதுன்னு நம்மளுக்கு நேரடியா வெளிப்படையா நம்மளுக்கு தீர்க்கதரிசி மூலியமா, ஊழியக்காரன் மூலியமா நம்மளுக்கு வெளிப்படுத்தி பேசி விட்டுருவாரு. ஏன்னு சொன்னா அவர் நம்மளுக்கு நல்ல சகோதரனாவும் இருக்கிறாரு, நல்ல தகப்பனா இருக்கிறாரு, நல்ல பிதாவா இருக்கிறாரு, நல்ல கடவுளா இருக்கிறாரு. அதனால ஒரு மனுஷன் கெட்டு போகிறது அவருக்கு கூடாத காரியமா இருக்குது. எல்லாருமே மனம் திரும்பணும், பரலோக ராஜ்யம் வரணுன்றது தான் அவருக்கு சித்தமா இருக்குது. அப்போ ஒரு மனுஷன் நம்ம ஒரு கிறிஸ்தவங்களா இருந்து ஒரு தப்பு செய்யறோம், ஒரு தவறு செய்யறோம்னா இது தப்பு, இது செய்யக்கூடாதுன்னு நம்மளை கண்டிச்சு உணர்த்துறாரு தெரியுமா? அதுதான் அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு. ஏன்னா வேத வசனம் சொல்லுகிறது, சத்திய ஆவியானவர் அவர் கண்டிச்சு தான் உணர்த்துவாராம். அன்பா சொல்லுகிறது இயேசு மட்டும்தான் சொல்லுவார். ஆனா ஆவியானவர் கண்டிச்சு தான் உணர்த்துவாரு. ஏன்னா கண்டிச்சு உணர்த்துற இடத்துலதான் இந்த பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அடிக்கிற கை தான் அணைக்கும்னு சொல்லிட்டு எந்த கையில் அடிக்கிறாங்களோ அதே கை தான் நம்மளை அணைக்கும். அல்லேலூயா. அதே அதிகாரத்துல 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம். 12:1.
சாலமோனின் நீதிமொழிகள்.
சாலமோனின் நீதிமொழிகள்,
ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான்.
நீதிமொழிகள் 12:1.
புத்திமதிகளை விரும்புகிறவன்
புத்திமதியை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான்,
அறிவை விரும்புகிறான். கடிந்து கொள்கிற வெறுக்கிறவன்
கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் மிருக குணம் உள்ளவன்.
மிருக குணமுள்ளவன்.
பாருங்க, ஒரு புத்திமதியை நேசிக்கிறான். இவர் நல்லதானே சொல்றாரு, இவர் நல்லதானே கேட்கிறாரு, இவர் நல்லதானே சொல்றாரு, நம்ம அதை கேட்டு செய்யறோம்னா நம்ம அதை விரும்புகிறோம், நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்ற வார்த்தையோட அர்த்தமா இருக்குது, அதோட பொருளா இருக்குது. இயேசு வந்து என்னைக்காவது அவன் அடிச்சிட்டானா நீ போய் அடின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? ஒரு கன்னத்தை அரைஞ்சா மறு கன்னத்தை காட்ட சொல்லியிருக்கிறாரு. உன்னை ஒரு மைல் தூரம் தூக்கிட்டு வர பலவந்தம் பண்ணனா நீ அவன் கூட 2 மைல் தூரம் போகணும்னு சொல்லியிருக்கிறாரு. உன் சத்ருவை சிநேகின்னு சொல்லியிருக்கிறாரு.
இப்படிப்பட்ட உபதேசம்லாம் எங்கேயுமே இல்லை. ஏன்னா இயேசு இதைத்தான் சொல்ல வந்தார், இதைத்தான் சொல்ல வந்தார். அல்லேலூயா. அந்த புத்திமதியை வெறுக்க கூடாது, விரும்பணும், இதை நம்ம ஆசைப்படணும். இப்படிப்பட்ட வார்த்தைலாம் இருக்குது. இப்ப இந்த உலகத்துல அநேக ஞானிகள் ரிஷிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த வார்த்தையை அவங்க சொல்லும் போது சாதாரணமா இருக்கும். ஆனா அவங்க சொல்ற வார்த்தையில பல அர்த்தம் இருக்கும். இயேசு கூட ஏலி ஏலி லமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டேன்னு சொல்றாரு. ஆனா அந்த கைவிட்டேன்ற அந்த வார்த்தைக்குள்ள அநேக காரியங்கள் இருக்குது, அநேக அர்த்தங்கள் இருக்குது. ஏன்னா அவர் ஆபிரகாம் சன்னதிக்கு கை போடாமல், தேவ தூதர்களை கை போடாமல் ஆபிரகாம் சன்னதி ஆகிய உனக்கும் எனக்கும் கை போட்டிருக்கிறாராம். அல்லேலூயா. அந்த தேவனை கைவிட்டதுனாலதான் நம்மளுக்கே கை விட்டுருக்கிறாரு. அவரு அந்த நேரத்துல நம்ம நினைச்சிருப்போம், என்ன பிசாவை இப்படி கை விட்டுருக்கிறாரு. அந்த கைவிட்டுன்ற காரியத்துக்குள்ள அநேக வசனங்கள் இருக்குது, அநேக காரியங்கள் இருக்குது. ஆனா நம்ம புரிஞ்சுக்கிற விதத்துல இருக்குது, நம்ம கற்றுக்கொள்ளுகிற விதத்துல இருக்குது. அல்லேலூயா. சரி, இந்த புத்திமதியை பற்றி கொள்ளணும்னு சொல்லியாச்சு. சரி, இதை தவிர்த்து வேற என்ன காரியங்களா இருக்குதுன்னு உங்களுக்கு எதனா தெரிஞ்சா ஒரு 2-3 வார்த்தைகளை சொல்லலாமே. நல்லது கெட்டது. அல்லேலூயா. நன்மையை பற்றி கொள்ளணுமா? அல்லேலூயா. நன்மையை பற்றி கொள்ளணுமா? தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளணுமா? வேத வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக.
உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை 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 பற்றி கொள்ளணுமா?
தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள்.
தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளணுமா? வாசிக்கலாமே.
சகோதர சிநேகத்திலே
சகோதர சிநேகிதத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
பாருங்க, இங்கே கூட சொல்றாங்க, உங்கள் அன்பு மாயமற்றதா இருக்கிறது. நடிப்பு எங்க பார்த்தாலும் நடிப்பு, எங்க பார்த்தாலும் நடிப்பு. மூஞ்சிக்கு நேரா ஒரு மாதிரி பேசுறது, ஆள் போனதுக்கு பின்பாடி ஒரு மாதிரி பேசுறது, அநேக காரியங்கள் இருக்குது. என் வாழ்க்கையில கூட அப்படிதான். 2 ஊழியக்காரங்க ஒரே நேரத்துல பார்க்க வேண்டிய சூழ்நிலையா இருக்குது. ஒருத்தர் வந்து, நீ ஊழியக்காரனா இருக்கிறியா, எப்ப இருக்கிற, நல்லா இருக்கிறியாடா, ஒரு தடவை சபைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நேசிச்சு அன்பா இருந்துட்டு போறது ஒரு பக்கம். இன்னொரு ஊழியக்காரர் வந்து, நீயா ஊழியக்காரனா, சபைக்கு போறியா? அவங்களுடைய அன்பு அவ்வளவுதான். ஊழியக்காரனுக்கு ஊழியக்காரனே அப்படி இருக்கிறாங்கன்னா அவ்வளவுதான். ஒரு ஊழியக்காரனுக்கு கூட அந்த அந்த அன்பு, அந்த ஏத்துக்கிற அந்த மனப்பக்குவம் இல்லை.
இப்படிப்பட்ட உலகமா இருக்குது. ஏன்னா தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளணும். அந்த நன்மை ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தாதான் இது நன்மை இது தீமைன்னு நம்மளுக்கு தெரியும். அப்பதான் இது ஒரு நல்லது கெட்டது. நம்ம ஒரு காரியம் செய்ய போனா கூட, நம்ம இப்ப நான் ஒரு காரியம் செய்ய போறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியம் மற்றவங்களுக்கு பார்த்தா என்ன நினைப்பாங்களோ, என்ன செஞ்சிருவாங்களோ, என்ன சொல்லிடுவாங்களோ ஒரு பயம் வருது தெரியுமா? அந்த பயம் வந்துச்சுன்னா அது தீமையான காரியம். நான் செய்யறது நல்லதா இருக்கும், எல்லாரும் நல்லதா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமா செய்யறோம் தெரியுமா? அது நன்மையான காரியம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தப்பு செய்யறதுக்கு அநேக காரியங்கள் துணிஞ்சு செய்வாங்க. நான் அதை சொல்ல வரல. நான் சொல்ல வர காரியம் என்னன்னா, நம்ம கடவுளுக்கு பயந்து நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம்னா, சரி நம்ம இந்த காரியம் செய்யலாம் அப்படின்னு நம்ம செய்யும் போது அது நன்மையாக தான் இருக்கும். ஐயோ நம்ம இந்த காரியம் செய்ய போறோமே, அவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இந்த அக்கா பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம மறைச்சு மறைச்சு ஒரு காரியம் செய்யறோம்னா அது தீமையான காரியமா இருக்கலாம். அல்லேலூயா. சரி, இந்த காரியம் மட்டுமல்ல, அது 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5:15.
ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு
ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள்.
தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள்.
உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்க. பாருங்க, ஒரு மனுஷன் நம்மளுக்கு உதவி செய்யறான், அவனுக்கு போய் நம்ம உதவி செய்யறதுல எந்த பலனுமே கிடையாது. ஒரு மனுஷன் ஏழையா இருக்கிறான், ஒரு மனுஷனுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு நம்ம போய் இறங்கி செய்யறதுக்கு பேர் தான் உதவி. ஒருத்தவங்க இன்னைக்கு நம்ம கடன் கொடுக்குறாங்க, நாளைக்கு நம்ம திருப்பி கொடுத்துருவாங்க நம்ம எதிர்பார்த்து செய்யறோம்னா அது வேற. ஆனா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம ஒரு காரியம் அவங்களுக்கு செஞ்சோம்னா நம்மளுக்கு அவங்க மறுபடியும் செய்ய மாட்டாங்க, அவங்களால செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சு நீங்க போய் செய்யறீங்க பாத்தீங்களா, அதுதான் நன்மை. அல்லேலூயா. ஒருத்தன் தீமை செஞ்சுட்டான், அதனால நான் அவனுக்கு கெட்டது செய்யறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தீமையை நன்மையினால ஜெயிக்கணுமா? ஒரு மனுஷன் தீமை செஞ்சா அந்த தீமைக்கு நம்ம நன்மை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் செய்யற தீமையை காட்டிலும் நம்ம அவனுக்கு அதிகமா செஞ்சதா வேத வசனம் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதங்களின் புஸ்தகம் 34:16. சங்கீதம் 34:16.
தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அகற்றி போக பண்ண
தீமை செய்கிறவர்களுடைய பெயரை பூமியில் இராமல் அகற்றி போக பண்ண கர்த்தருடைய முகம்
கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது.
அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு
14. தீமையை விட்டு விலகி
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை சொல்லுங்க.
நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்.
பாருங்க, தீமை விட்டு விலகி நன்மை செய்ய நாடணுமா? ஒரு மனுஷன் நம்மளுக்கு கெட்டது செஞ்சுட்டான், நான் போய் அவனுக்கு கெட்டது செய்ய போறேன், அவன் என்னை இப்படி பண்ணிட்டான், நான் ஜெபம் பண்ணி என்ன செய்யறேன் பாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னதான் நம்ம தீமை செஞ்சுட்டு போனாலும் அவன் தீமை செய்யறானா, தேளோட குணம் கொட்டுறது தான், ஆனா மனுஷனோட குணம் மன்னிக்கிறது. பாருங்க, இந்த இயேசு பூமிக்கு வந்து நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவர் அடிக்கப்பட்டாரு, அவர் நொடுக்கப்பட்டாரு, அவர் காயப்பட்டாரு. எல்லாமே நம்ம அடிக்கப்பட வேண்டிய இடத்துல, நம்ம காயப்பட வேண்டிய இடத்துல அவர் காயப்பட்டார், அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொடுக்கப்பட்டார். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அவர் சொன்னா இந்த வானமண்டல சேனை மொத்தமே இறங்கி வந்திருக்கும். அவர் எதுவுமே சொல்ல, பிதாவே இவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம செய்யறாங்க, அவர்களை மன்னிச்சு விடுன்னு சொன்னார். அதுதான் அன்பு, அதுதான் நன்மை. அந்த நன்மையை தான் நம்ம இப்ப செய்ய தேடணும். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு விரோதமா வந்தா அவங்க நம்ம சமாதானமா இருக்க முடியுமா? சமாதானமா இருக்க முடியாது. ஆனா இந்த சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளணுமா, அதை பின்பற்றணுமா? அல்லேலூயா. சரி, இந்த நன்மை புத்திமதி இதுக்கு அடுத்ததா இன்னொரு காரியம். அல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 28வது வசனம். இந்த உலகத்துல வெளியேற பெற்றுதான் இது. எபிரேயர் 12:28.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம்.
நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ளக்கடவோம்.
பாருங்க, அந்த கிருபையை பற்றி கொள்ள கடவுணுமா? அந்த கிருபை வேற எந்த கிருபை இல்ல, கிருபை நாதராகிய இயேசு மட்டும்தான். இந்த உலகத்திலே வெளியேற பெற்றது அவர் மட்டும்தான். இந்த உலகத்துல காசு இருந்தா பணம் இருந்தா எல்லாருக்குமே வாங்கலாம். நகை வாங்கலாம், பணம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், பொண்ணை வாங்கலாம், பொருளை வாங்கலாம், சொத்தை வாங்கலாம், சுகத்தை வாங்கலாம், எல்லாமே வாங்கிடலாம். ஆனா இந்த இயேசுவை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. இந்த இயேசுவை பொருளை கொடுத்து வாங்க முடியாது. இந்த இயேசு கிட்ட நம்ம போகணும்னா பணத்தை வச்சு நம்மளால போக முடியாது. வேதவசனம் சொல்லுது, ஐஸ்வர்யவான் பரலோகத்துல வர்றதை காட்டிலும் ஒட்டகமானது ஊசியில் காதுல நுழைஞ்சிருமா. அப்ப பாருங்க, ஐஸ்வர்யவனா இருந்தானா அவன் பரலோகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாரு. ஆனா இந்த இயேசு நம்மளை எங்கேயுமே காசு கொடுப்பேன்னு சொல்ல, பணம் கொடுப்பேன்னு சொல்ல, அன்னன்னைக்கு தேவையானதை அவர் கொடுப்பாரு. நான் இல்லைன்னு சொல்ல, அவர் காசு கொடுக்க மாட்டார், பணம் கொடுக்க மாட்டார். அவர் இயேசு வாழ்ந்த நாட்கள்ல அவருக்கும் பணம் அவசியமா இருந்தது, அவருக்கும் பணம் தேவையா தான் இருந்தது. ஆனா அதை காட்டிலும் கிருபை வெளியேற பெற்றதா இருக்குது. இந்த கிருபையை வச்சு அவரை ஆராதிக்கலாம், இந்த கிருபையை வச்சு நம்ம அவரை துதிக்கலாம். ஏன்னா அவரை துதிக்க துதிக்க நம்மளுடைய வாழ்க்கை மாறும். அவரை துதிக்க துதிக்க நம்ம பிரச்சனை மாறும். அவரை துதிக்க துதிக்க நம்மளுடைய போராட்டங்கள் மாறும் வாய்ப்புண்டு. அல்லேலூயா. 2 கொரிந்தியர் 9:8. 2 கொரிந்தியர் 9:8.
இந்த கிருபையை பத்தி இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறாங்க. 9:8, 2 கொரிந்தியர்.
மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும்
மேலும் நீங்கள் எல்லாவற்றிலையும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உள்ளவராய் இருக்கவும்
சகலவித நற்கிரியைகளிலும்
சகலவித நற்கிரியைகளிலும்
பெருகிறவர்களுமாயிருக்கும்படியாக
பெருகிறவர்களாய் இருக்கும்படிக்காக தேவன் உங்களிடத்திலே சகலவித
தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார்.
கிருபையையும் பெருக செய்ய வல்லவர்.
பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஒரு மனுஷனால எதை வேணா பெருக வைக்க முடியும், ஆனா தேவனால் மட்டும்தான் கிருபையை பெருக வைக்க முடியும். ஏன்னா அந்த கிருபை நம்ம கூட இருக்கும்போது தான் நம்மளுக்கு பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நம்ம காத்து வழி நடத்துறதா இருக்கிறோம். அல்லேலூயா. எந்த பிரச்சனையும் வராத நம்ம காத்து நடத்துறதா இருக்குது. சரி, இந்த நன்மையை பற்றி கொள்ளணும், இந்த கிருபையை பற்றி கொள்ளணும், இந்த நம்பிக்கையை பற்றி கொள்ளணும், இந்த புத்திமதியை ஏற்றுக்கணும். இதெல்லாம் ஏத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? இதை நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வந்திருந்தேன்ல, புத்தியை கடைப்பிடிக்கணும், இந்த நம்பிக்கையை கடைப்பிடிக்கணும், இந்த கிருபையை கடைப்பிடிக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு வந்திருந்தேன்ல, இதனால உங்களுக்கு என்ன பலன் இருக்குது? நித்திய ஜீவன் தான். அல்லேலூயா. கரங்களை தட்டி கூட சொல்லாமே. 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை, நித்திய ஜீவனை, நித்திய ஜீவனை, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணுமா?
நித்திய ஜீவனை பற்றிக்கொள், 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 பற்றிக்கொள்.
இந்த உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனுக்கும் மரணமானது அவசியமா இருக்குது. மரணம் வந்தே தீரும். இன்னைக்கு பிறக்கிறான்னு சொன்னா நாளைக்கு மரிச்சு போவான். இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா நாளைக்கு நான் மரிச்சு போவேன் தான். இப்படி இருந்த எல்லா மனுஷனும் அப்படிதான் இருப்பான். ஆனா இந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணும்னா நம்ம 1000 வருஷம் இயேசுவோட அரசாளுதல் அவர் கூடவே இருப்போமா? நித்திய ஜீவன்னா சாகாத வரம், அவ்வளவுதான். இதுதான் வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
நீ அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாய் இருக்கிறாய்.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமா இருக்கிறாய்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்ன குணம் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்கிற செய்கிற
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றம் இல்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும்
தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தி பிலாத்துவின்
பொந்தி பிலாத்துவின்
முன்னின்று
12ஆம் வசனம் கூட வாசிக்கலாம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அதற்காகவே நீ அழைக்கப்பட. பாருங்க, இந்த நித்திய ஜீவனை அடையிறதுக்காகவே நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்களா? அல்லேலூயா. இப்ப கூட கரங்களை தட்டி கூட சொல்லலாம், நீங்க சாவாத இருப்பீங்க, நீங்க உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு தேவன் உங்களை வாழ்த்துறாரு. அப்ப கூட கரங்களை கூட சொல்லலாம். அல்லேலூயா.
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாய் இருக்கிறாய்.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். பாருங்க, இந்த கற்பனையை நம்ம கை கொண்டோம்னு சொன்னா, இந்த வேத வசனத்துல இருக்கிற மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கால இருக்கிற இந்த வேத வசனத்தை, இந்த வார்த்தை இருக்கிறத நம்ம கடைபிடிப்போம்னு சொன்னா இந்த நித்திய ஜீவனை நம்ம பற்றி கொண்டதா அர்த்தம். இந்த நித்திய ஜீவனை நம்ம பற்றி கொண்டோம்னா சாகாத வரம் உள்ளவனா இருக்கிறதா அர்த்தம். இந்த உலகத்துல எந்த மனுஷன் இறந்தாலும் நம்மளும் மரிப்போம் தான், ஆனா மறுபடியும் உயிரோடு வருவோம். அல்லேலூயா. 1 யோவான் 5:11. 1 யோவான் 5:11.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார்.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார்.
அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதை
அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம்.
அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்.
தேவனுடைய குமாரன் இல்லாதவன்
தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும்
நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தினால்
தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாயிருக்கவும்
நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தினால்
தேவகுமாரனுடைய நாமத்தினால்
விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு
விசுவாசமாயிருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன்.
இவைகளை எழுதியிருக்கிறேன்.
பாருங்க, இந்த உலகத்துல எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை வசனம் உங்களுக்காக எழுதியிருக்கிறாங்களா? ஏன்னு சொன்னா நித்திய ஜீவனை நீங்க பற்றிக்கொள்ள போறீங்களா? இந்த நன்மையை நீங்க பற்றிக்கொள்ள போகிறீங்களா? இந்த கிருபையை நீங்க பற்றிக்கொள்ள போகிறீங்களா? இந்த நம்பிக்கையை நீங்க பற்றிக்கொள்ள போகிறீங்களா? இந்த இயேசுவை நீங்க பற்றிக்கொள்ள போகிறீங்களா? இந்த வேத வசனத்தை நீங்க பற்றிக்கொள்ள போகிறீங்களா? அல்லேலூயா. இது எல்லாமே நீங்க பற்றி கொள்வீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும் என்று தேவனே சொல்கிறார். அல்லேலூயா. சரி, அதே 1 யோவான் 2:25. 2:25.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் அவர் நமக்கு செய்த வாக்கு. இதெல்லாம் கரங்களை தட்டணும். அவர் நம்மளுக்கு வாக்குத்தத்தமா சொல்றாருங்க வார்த்தைகளை. மறுபடியும் கூட வாசிக்கலாமே.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தமா.
அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
பாருங்க, இந்த உலகத்துல எந்த மனுஷன் நான் ஒரு காரியத்தை கூட என் சகோதரன்ட்ட சொல்லலாம், மத்தவங்க வந்து உங்ககிட்ட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நாங்க சொல்லுவோம், நாளைக்கு நாங்க மறிச்சிருப்போம், அந்த காரியம் செய்ய முடியாத போயிடுவோம். ஆனா இந்த இயேசு ஜீவன் உள்ளவர். அவர் மரிச்சாரு, மூணாம் உயிர்த்தோடு இருந்தாரு. இன்னைக்கும் அவர் ஜீவன் உள்ளவரா இருக்கிறாரு. அவர் ஒரு நாளும் பொய் உரையாதவரா இருக்கிறாரு. அவர் நம்மளுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாரா? என்னன்னு, நம்மளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்துருக்கிறாராம். அல்லேலூயா. இந்த நித்திய ஜீவனை நான் பற்றி கொள்ளுவேன், இந்த வேத வசனத்தை நான் பற்றி கொள்ளுவேன்னு சொல்றவங்க அப்படியே வேத வசனத்தை எடுத்து வச்சுட்டு கூட ரெண்டு கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி.